அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் ஆறாம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி மீண்டும் ஆவணி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதம் ஒம்பது நவகிரகங்களும் நட்சத்திர பாதம் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் உண்டு. எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். கிடுகிடுன்னு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. ஆவணி மாத பொது பலன் பார்க்கும்போது இந்த மாதம் தொழில் வேலை வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை சற்று குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. காய்கறி விலை சற்று விலை உயரும். கனரா வாகன தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் வந்து குறையும். ஆவணி மாதம் மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் வந்து கன்னிராசிக்கு செல்வார். மழை அளவு சற்று குறையும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மனைவி பிள்ளைகளிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவு, மற்றவர்களை விட குடும்பத்திலேயே வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குருவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திர பாதையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. பகை, போட்டி, விரோதம் விலகும். எல்லாமே வந்து சமாதானமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆறாவது வீட்டிலே கோச்சாரத்திலே தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு பெயர், மதிப்பு, மரியாதை உயரும். பண கஷ்டம், மனக்கஷ்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிவர்த்தியாகும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை குரு செவ்வாய் ஒரே நட்சத்திர பாதையில் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானத்திற்கு உண்டான வழி தனுசு ராசி என்பதற்கு காட்டுகிறது. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்குள் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆறாவது வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாவது வீட்டிலே கோச்சாரத்தில் செவ்வாய் வரும்போது மனைவி பிள்ளையிடம் சற்று கருத்து வேறுபாடு ஏற்படும். மனைவிக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கோபதாபங்கள் அதிகமாக வரும். அவங்க வந்து அலைச்சல், நிற்க நேரம் இல்லாமல் அவங்க வந்து பொறுமை இல்லாமல் செயல்படுற மாதிரி இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் மிகுந்த பொறுமை தேவை. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். கோச்சாரத்தில் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது ஏராளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வந்து கடினமாக உழைக்க வேண்டும். எந்த வேலை செய்தாலும் என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அதையே கண்ணும் கருத்துமாக கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் போது ஏராளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய வாய்ப்புலாம் இந்த சனி பகவான் வந்து மூன்றாவது வீட்டிலே இருந்து ஏற்படுத்துவார். நோய் நொடி தொந்தரவுலாம் விலகும். புதிய வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக வந்து தனுசு ராசி என்பர்கள் தைரியமாக முயற்சி செய்யலாம். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார்.
சுகஸ்தானத்திலே ராகு வரும்போது தாயார் தாயார் உறவுகளிடம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்துக்கணும். மாம மச்சான்களிடம் பகை விரோதம் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். தனுசு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் அமரப்போகிறார். புதன் வக்கரகதியில் இருக்கும்போது கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது மாம மச்சான்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி சிம்மராசியில் சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது புத அதியோகம். தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ பணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வாக்குவாதம் ஈடுபடுற மாதிரி இருக்கும். தந்தையிடம் தந்தை வழி உறவுகளிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இந்த மாதம் பார்த்துங்க. அப்படி பணம் கிணம் கொடுத்துட்டிங்கன்னா தீராத பகை வருவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. ஒன்பதாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது வீண் அலைச்சல், வீண் அவப்பெயர், கெட்ட பெயர்லாம் வரக்கூடிய வாய்ப்புலாம் தனுசு ராசிக்கு உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம், தேர்வு எழுதலாம். அரசு வேலைக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. பாக்கியாதிபதி ஆட்சியோடு சூரியன் வந்து இருக்கும்போது தந்தையிடம் விதண்டாவாதங்களை தவிர்க்க வேண்டும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருகிறார். லாபத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு இரண்டு கிரக பார்வையில் சுக்கிரன் கேது அமரப்போகிறார்கள். கோச்சாரத்திலே பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், மற்றவர்களிடம் எதிர்பாலினவர்களிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வது பெரும்பாலும் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் பணிந்து போவது நல்லது. எதிர்வாதம் செய்யும்போது அவர்கள் மூலம் உங்களுக்கு அசிங்க அவமானம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் வீட்டில் சுக்கிர பகவான் வரும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் நமக்கு வந்து அவப்பெயர், கெட்ட பெயர், அசிங்க அவமானம் வரத்துக்கான வாய்ப்புண்டு. தனுசு ராசி அன்பர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதி பிறகு கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆவணி மாதம் பத்தாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது கோவப்படாமல் நிதானித்து செயல்பட வேண்டும்.
செவ்வாயினுடைய நேர் ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கு விழுகிறது, இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. பண வரத்து உண்டு. நீங்கள் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். விரையாதிபதி ஏழாம் வீட்டில் அமரும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மிக மிக சிறப்பு. விவசாயிகளுக்கு ஆவணி மாதம் பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகளுக்கு சிறப்பு. மண் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஜென்ம ராசியிலே அஷ்டமாதிபதி சந்திரபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே சந்திரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் பண வரத்து உண்டு, செல்வ விருத்தி உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுத்தி கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்கள் விரையாதிபதி செவ்வாய் பார்வையில் இரண்டாம் இடம் அமரும்போது மனைவி பிள்ளைகளிடம் பகை விரோதம் சண்டை சச்சரவு ஏற்படுத்தி கொள்ளாமல் இதில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி ஆவணி மாதம் கிடுகிடுன்னு வளர்ச்சியை ஆடி மாதத்தை விட ஆவணி மாதம் தனுசு ராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களை தான் காட்டுகிறது. பூர்வ புண்ணிய பாக்கியம் தனுசு ராசி என்பதற்கு ஆவணி மாதம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.